three. என் சித்தம் என் திட்டம் உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு கொண்டு வருவது. அதற்காக மரண படுக்கை விளாடிமிர் புட்டினுக்கு கொடுப்பது.
இதன் விளக்கம் என்னவென்றால், என் சித்தம் என் திட்டம், கடவுளுடைய சித்தம் என்ன திட்டம், உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு கொண்டு வருவது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவு கொண்டு வரணும். கடவுளுடைய சித்தம் வந்து இப்போ வந்து இது எட்டாமா சொல்லியிருக்காரு. உக்ரைன் ரஷ்யா போர் முடிவு கொண்டு வருவது அவர் சித்தம். அதற்காக அதற்காக மரணப்படுக்கை விளாடிமிர் புடினுக்கு கொடுப்பது. மரணப்படுக்கை விளாடிமிர் புடின் கொடுப்பது. விளாடிமிர் புடின் தான் போர் காரணம் ஆரம்பிச்ச வர அவர் தான் நடத்தி வராரு. மரணப்படுக்கை கொடுத்தா இந்த மாமா மன மன மனத்திலிருந்து குணப்படுத்தினா போர் நிற்கும். அதுக்காகத்தான் மரணப்படுக்கை கொடுப்பது. கொடுக்கப்படும் விரைவில் விளாடிமிர் புடின் மரணப்படுக்கை கொடுக்கப்படும். ஆனால் மரணம் இல்லை. மரணத்திலிருந்து இந்த மாமனிதன் காப்பாற்றுவார்.